அரசு தர ஆவணங்கள்ல பேரு ரொம்ப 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 முக்கியமானது, கவனிக்கத்தக்கது. அப்படி இந்த ஆவணங்கள்ல இருக்கிற பேர்ல ஏதாவது ஒரு சின்ன குளறுபடி நடந்தா கூட அதுக்காக நம்ம பல நாள் தெரிய வேண்டியது, அலைய வேண்டியது இருக்கு. குறிப்பா வடமொழி எழுத்துக்கள், இந்த ஸ்ரீ, இக்ஷா, ஷி அப்படின்னு இருக்க அந்த எழுத்துக்கள்லாம் நாம வந்து இப்போ தக்ஷன் அப்படின்னு பேர் வைப்பாங்க. இப்படி தக்ஷன் பேர் வைக்கிறத இக்கும் ஷாவும் தனித்தனியா வந்தாதான் அது சரியா இருக்கும்னு நினைப்பாங்க. ஆனா இந்த ஆதார் உள்ளிட்ட ஆவணங்கள்ல இக்கும் ஷாவும் சேர்ந்து வரும். ரக்ஷிதா அப்படின்னு பேர் வச்சிருப்பாங்க. அதுல ரா இக் ஷீதா அப்படின்னு வரணும். ஆனா இந்த ஆவணங்கள், ஆதார் உள்ளிட்ட ஆவணங்கள்ல ரா இருக்கும், இக்கு ஷா ரெண்டும் கலந்து ஒரே எழுத்தா மாறிடும். அதுக்கப்புறம் தா இருக்கும். இத படிக்கும்போது நிறைய குழப்பங்களும் வருது. இக்கும் ஷாவும் சேர்ந்துதான் வருமா அப்படின்ற ஒரு குழப்பம் இருக்கும். அதே மாதிரி ஸ்ரீன்னு ஆரம்பிச்சு பேர் வச்சிருப்பாங்க. உதாரணத்துக்கு ஸ்ரீதர் இல்ல யுவஸ்ரீ அந்த மாதிரி பேர் வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி வச்சவங்களது ஆதார் கார்டு நம்ம எடுக்கும்போது சரியா வந்துட்டு இருக்கும். திரும்பவும் ஏதோ ஒரு திருத்தம் பண்ணிட்டு ஆதார் கார்டுல ஆன்லைன்ல பிரிண்ட் எடுக்கும்போது அதுல இஸ் ஸ்ரீ அப்படின்னு வருமே தவிர ஸ்ரீ அப்படிங்கிற அந்த வடமொழி எழுத்து வராது. இப்ப இந்த மாதிரியான குழப்பங்கள் இருக்கு. இதுக்கு சரியான தீர்வை தேடி நாமளும் பல இடங்களுக்கு அலைஞ்சிருப்போம். இந்த காணொலியில இதற்கான தீர்வு என்ன, இதை நாம எப்படி சரி செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத பத்தி தான் தெளிவா தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது NesanVoice. நான் உங்கள் நேசன் நாகராசன்.